சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். உண்மையாலுமே சஷ்டி விரதத்தில் இருக்கவங்க நினச்சது நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெத்தலை தீபம் ஆறு தீபம் போடுறது, நார்மலாக ஏற்றுறது எல்லாமே முருகருக்கு நம்மளால் என்ன முடியுதோ அது செஞ்சாலே போதும். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் வழங்குறது, பால் பழம் சுண்டல் அது மாதிரி முருகருக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நம்ம பிரசாதமாக கொடுக்கறது இந்த ஏழு நாள் அது மாதிரி பண்ணுவாங்க. ஒரு நாள் விரதம் இருக்கவங்களும் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு நாள் ஃபுல்லாமே இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறது, பிரசாதம் கொடுக்கறது வழக்கம் தாங்க. அன்றைக்கி மௌன விரதம் இருந்தால் இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்களும் மௌன விரதம் இருந்து விரதம் இருக்க மாதிரி பாருங்கள், ரொம்பவே நல்லதான். முருகர்கிட்ட வேணுன்னா கிடைக்காது எதுவுமே இல்லை, அது உண்மைதாங்க. ஓம் சரவண பவ. அது இல்லாமல் இன்றைக்கி அஞ்சாம் நாள் ஸ்பெஷல் வந்து நம்ம முருகர் கோயிலில் இன்றைக்கி ஹோமகுண்டில் வளர்த்து அந்த தண்ணியை வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. இன்றைக்கி சிறப்பாக பூஜை நடந்தது. என்னால் வந்து கருவறைக்குள்ளே எடுக்க முடியல, எடு முடிஞ்சிருந்தால் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போடுறேன். ஓம் சரவண பவா.